கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தி மூலமாக இந்த புத்தாண்டிலே உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இதை கேட்கிற உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே தேவன் தாமே உங்களை பிரகாசிக்க பண்ணுவாராக, அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. ஜீவனுள்ள அந்த வார்த்தை நம்மை வழிநடத்தும், நம்மை உற்சாகப்படுத்தும், நமக்கு வழிகாட்டும். இந்த நாளிலே தேவனுடைய நற்செய்தி ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தேவன் நம்மை குறித்து ஒரு நோக்கத்தை, திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கம் உங்களை என்னை அவர் பிரகாசிக்க பண்ணுவதே அவருடைய திட்டமாய் நோக்கமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவன் என்னோடு பேச வேண்டும். தேவனுடைய ரேமா வார்த்தை, தீர்க்க தரிசன வார்த்தை எனக்கு வேண்டும் என்று ஏக்கத்தோடு காத்திருக்கும் அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. யோவான் ஒன்றாவது அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். அதில் வாசிக்கும் பொழுது அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. தொடர்ந்து வாசிக்கும் பொழுது ஒன்பதாவது வசனம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இந்த மெய்யான ஒளி உங்களையும் என்னையும் கட்டாயம் நிச்சயம் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாய் இருக்கிறது. தேவன் நம்மேல் வைத்திருக்கும் நோக்கமும் திட்டமும் அதுதான். பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த ஒளி எங்கிருந்து வந்தது? அந்த ஒளி ஜீவனுள்ள தேவனிடத்திலிருந்து வந்தது. ஜீவனுள்ள தேவனிடத்திலிருந்து வரும் அந்த ஒளி இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாய் அந்த ஒளி இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஜீவனுள்ள தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசம் அடைகிறது. பிரியமானவர்களே, இந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே நான் வெட்கமடைந்து போய் விடுவேனோ, ஒருவேளை தோல்வி அடைந்து விடுவேனோ என்று கலக்கத்தோடு ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தால், தேவனை நோக்கி பார்க்கிற உங்கள் முகங்களை அவர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எழும்பி பிரகாசியுங்கள். அவர் ஒருபோதும் உங்களை வெட்கத்திற்கு உட்படுத்த மாட்டார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யார்? நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அன்பு தேவ பிள்ளையே, இதுவரை நீங்கள் மறைந்திருந்தது போதும். உங்களை மறைத்து கொண்டிருந்தது போதும். உங்களுடைய தாளந்துகளை மறைத்து கொண்டிருந்தது போதும். உங்கள் திறமைகளை மறைத்து கொண்டிருந்தது போதும். உங்களுடைய தேவ வல்லமையை மறைத்து கொண்டிருந்தது போதும். கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களை அழைக்கிறார். நீங்கள் மலையின் மேல் உள்ள பட்டணமாய் இருக்கிறீர்கள். அது ஒருபோதும் மறைந்திருக்க கூடாது என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இருளில் நடந்து கொண்டிருக்கிற, இருளில் கிடக்கிற அநேக மக்களை நீங்கள் வெளிச்சத்தின் பாதையிலே நடத்த தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் மலையின் மேல் உள்ள பட்டணம் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த ஜீவனுள்ள தேவனுடைய ஒளியை குறித்து, அந்த ஒளியின் வல்லமையை குறித்து நீங்கள் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாவது அதிகாரம் ஒரு சில வசனங்களை வாசித்து பாருங்கள். சவுல் என்பவன் தேவ பிள்ளைகளை துன்புறுத்தி அவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினான். இது சவுலுடைய வழக்கமான ஒரு காரியமாய் இருந்தது. தேவ பிள்ளைகளை சவுல் தொடர்ந்து இப்படி துன்புறுத்தி கொண்டிருந்த போது அவன் பிரயாணப்பட்டு செல்லும் பொழுது நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள், மூன்றாவது வசனத்தையும் வாசித்து பாருங்கள். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபமாய் வந்த பொழுது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, சவுல் பிரயாணமாய் சென்று கொண்டிருந்த பொழுது வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு ஒளி அவன் மீது விழுந்தது. அவன் சடுதியிலே கீழே விழுந்தான். நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். பிரியமானவர்களே, இருளை குறித்து பார்க்கும் பொழுது அது என்ன வகையான இருள்? பாவம் என்னும் இருள், சாபம் என்னும் இருள், வறுமை என்னும் இருள், வியாதி என்னும் இருள், தோல்வி என்கிற இருள், நிந்தை என்கிற இருள், அவமானம் என்கிற இருள், நம்பிக்கை துரோகம் என்னும் இருள். இப்படிப்பட்ட எந்த வகையான இருளாக இருந்தாலும் அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. இருளில் நடக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இருளில் நடக்கிற, சாபத்தில் கிடக்கிற, வியாதியோடு வறுமையோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மீட்கும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஜீவனுள்ள தேவனுடைய ஒளி இன்றைக்கு உங்கள் மீது பிரகாசிக்கிறது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. மல்கியா நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இந்த குறிப்பிட்ட வேத வசனம் சொல்லுகிறது, கடந்த ஆண்டுகளிலே இருளை சந்தித்து கொண்டிருந்த நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் நீதியின் சூரியன் இந்த புதிய ஆண்டிலே உங்கள் வாழ்க்கையிலே உதிப்பார். எந்தெந்த காரியத்திலே இருளை சந்தித்து கொண்டிருந்தீர்களோ அந்தந்த காரியங்களிலே தேவனுடைய நீதி, நீதியின் சூரியன் உதிக்கும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இந்த புதிய ஆண்டிலே தேவனுடைய புதிய கிருபையினால், புதிய வல்லமையினால், புதிய அபிஷேகத்தினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு உரைக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிற உங்களுக்கு அவர் நீதியின் சூரியனாக உங்களுக்கு அவர் வெளிப்படுவார். பிரியமானவர்களே, யோசுவா ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி, இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் அவர் பெரியவர். அன்பான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஏழாவது வசனம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னால் பரமசேனை நம்மோடு இருக்கிறது என்று அர்த்தம். பிரியமானவர்களே, அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையினால் நிரம்பி இருங்கள். தேவனுடைய வார்த்தை உங்களை வழிகாட்டும். என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களில் ஒரு சிலருக்கு அப்படிப்பட்ட அனுபவம் இருக்கலாம். பிரியமானவர்களே, நாம் சாலையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது நமக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிற ஒரு வாகனத்திலே எழுதப்பட்ட தேவ வசனம் உங்களை வழிகாட்டும். அங்கே சுவற்றிலே எழுதப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை உங்களை வழிகாட்டும். ஏதோ ஒரு இடத்திலிருந்து பறந்து வருகிற ஒரு துண்டு சீட்டு அல்லது ஒரு காகிதம், அதிலே எழுதப்பட்டிருக்கிற, அதிலே பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை உங்களை வழிகாட்டும். உங்களுக்கு அது தீர்க்க தரிசனமாய் இருக்கும். பிரியமானவர்களே, அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களில் அநேகருக்கு இப்படிப்பட்ட அனுபவம் இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சாலையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்களை கடந்து சென்ற ஒரு வாகனம் திடீரென்று வந்து நின்றது. அதிலே ஒரு வேத வசனம் இருந்தது. ஒரு அலுவலகத்துக்கு நான் சென்றேன். அங்கே காகிதங்களை ஒட்டுவதற்கு வைக்கப்பட்டிருந்த அந்த பேஸ்ட், அந்த கம்மிலே தேவனுடைய வார்த்தை இருந்தது. பிரியமானவர்களே, அதை உன்னிப்பாய் கவனித்து பார்த்தேன். நீங்கள் இந்த புதிய ஆண்டிலே எதை குறித்தும் கலங்க வேண்டியதில்லை. தேவனுடைய வார்த்தை உங்களை வல்லமைப்படுத்தும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு ரேமாவாய் வெளிப்படும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வழிகாட்டும் என்று கட்டாயம் நிச்சயமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த புத்தாண்டிலே கனத்திற்குரிய உடன் தேவ ஊழியர்களே, அன்பான தேவ ஊழியர்களே, கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தை உங்களுக்கு எபிரேயர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், தம்முடைய ஊழியக்காரரை அவர் அக்கினி ஜுவாலைகளாய் பயன்படுத்துகிறார் என்று சொல்லி, புதிய வல்லமையினால், புதிய அபிஷேகத்தினால், புதிய கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஆத்துமாக்களினால் நிரப்புவார். ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே நடைபெற்ற அதே அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை உங்கள் ஊழியத்திலே கர்த்தர் நித்தம் செய்து அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார். பிரியமானவர்களே, உங்கள் ஊழியம் பலுகி பெருகும். நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவீர்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு உரைக்கிறார். எம்மட்டோ அம்மட்டும் அலைந்து திரி, கால் மிதிக்கும் தேசம் உனக்கு சொந்தமாகும் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே தீர்க்க தரிசன வார்த்தையை அன்பு தேவ பிள்ளைகளே, உடன் ஊழியர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உரைக்கிறார். இம்மட்டும் அம்மட்டும் அலைந்து திரியுங்கள். இந்த புத்தாண்டிலே நீங்கள் கால் மிதிக்கும் தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாக்குவார். எழும்பி பிரகாசியுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்கள் மீது உதித்தது. இந்த புத்தாண்டிலே இந்த தேவ செய்தியை கேட்ட அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த புத்தாண்டிலே தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. சொல்லப்பட்ட உரைக்கப்பட்ட இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நித்தமும் உங்கள் வாழ்விலே நிறைவேறுவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்பாய் பட்சமாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.